வாழ்க வளமுடன். அதாவதுங்க, திரிசக்தின்னு கேள்விப்பட்டீங்க. திரிசக்தி தெய்வம், 3 தெய்வம். இப்போ ஒரு தெய்வத்துக்கு வந்து நகை போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு தெய்வத்துக்கு வந்து புடவை பார்த்தீங்கன்னா பச்சை புடவை, சிவப்பு பாடுற அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த தெய்வத்துக்கு. இப்போ திரிசக்தி முன்னொரு தெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பாசி, அந்த தோடு மூக்குத்தி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நகை நட்டு ஆடை ஆவரணம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு பொண்ணுக்கு வந்து நகை நட்டு ஆடை ஆவரணம் அப்படின்னா, ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா மூணாம் இடங்கிறது நகைங்க. மூணாம் இடங்கிறது இன்டர்நெட்டு, தகவல் தொடர்பு, மொபைல். அப்போ அந்த மூணாம் இடத்துல வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தாலோ, லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தாலோ, குருவோட சுக்கிரன் சேர்ந்திருந்தாலோ, குரு சுக்கிரனை பார்த்துருந்தாலோ, மூணாம் இடங்கிறது நகை நட்டு ஆடை ஆவரணம்னு சொல்லக்கூடாது. அந்த நகையை வந்து நிறைய அணிவிச்சுட்டு போவாங்க. நிறையா வந்து பெண்கள் வந்து நகை போடுவாங்க. இதை ஏன் நம்ம அப்படி கம்பல் பண்ணுறோம்னா, திரிசக்தின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க தெய்வம். அந்த தெய்வத்தை பாருங்கள், பச்சை புடவை, அப்போ சிவப்பு பாடுறது அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த தெய்வத்துக்கு நகையை பாருங்களேன், அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஆனால் அந்த தெய்வத்துக்கு மூணாம் இடம் வளர்த்துருக்கணும். ஒரு பொண்ணோட சாதகத்தில், இப்போ ஒரு பொண்ணோட சாதகத்தில் லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தாலோ, மூணாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலோ, சுக்கிரனை குரு பார்த்தாலோ, சுக்கிரனோட குரு சேர்ந்திருந்தாலே சரி, ஒரு மொபைலை வாங்கிட்டாங்கன்னா அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. மொபைலுங்கிறது மூணாம் இடம், தகவல் தொடர்பு, இன்டர்நெட்டு அப்படிங்கிறது. நகை வாங்கியிருந்தாலும் சரிங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போவாங்க. போயிட்டு வந்தோடனே அப்படியே கழட்டி பத்திரமா வச்சுருப்பாங்க, புதுசு மாறாமல் இருக்கும். இது மூணாம் இடம். மூணாம் இடத்துல ஒரு லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கணும். மூணாம் இடத்துல லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கணும். அப்போ அந்த சுக்கிரனை வந்து குரு பார்க்கணும். இல்லை குருவோட சுக்கிரன் சேர்ந்தாலும் பரவாயில்ல, புதனோட சேர்ந்தாலும் பரவாயில்ல. அப்போ சுபகிரகத்தோட எந்த கிரகம் சுக்கிரன் சேர்ந்தாலும் சரி, அந்த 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 பொண்ணோட சாதகத்தில் அந்த நகை சம்மந்தப்பட்ட நகை நட்டு ஆடை ஆவரணம்னு சொல்லப்படுது, தகவல் தொடர்பு, இன்டர்நெட்டு எல்லாமே நீங்கள் அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்டு பாருங்கள், எல்லாம் தெளிவாக சொல்லும். வெளிநாட்டு தொடர்பு எப்படி, நகை நட்டு சம்மந்தப்பட்டது, இந்த லேப்டாப் ஒர்க் பண்ணாங்க, சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்கெல்லாம் பாருங்கள், பசங்க பிள்ளைங்க எல்லாமே பாருங்கள், அவங்கள்ட்ட அவ்வளோ மைண்டாக இருக்கும். அவங்க கேட்டால் டான் டான் பதில் சொல்லுவாங்க. இந்த மூணாம் இடம் வலுத்திருக்கிறவங்க, மூணு கூடைய ஆட்சி பெற்று மூணு கூடைய நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறது எல்லாமே தெளிவாக இருக்கும். அவ்வளோ அவ்வளோ நீட்டாக இருக்கும். அந்த சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுற பசங்க பிள்ளைங்க எல்லாமே மேனேஜ்மெண்ட்டு, அந்த அந்த நிர்வாகம் இருக்குது பார்த்தீங்களா, நிர்வாகம் அவங்களுக்கு பாராட்டு பரிசெல்லாம் கொடுக்கும். நான் நிறையா சாதகத்தில் பார்த்துக்கிறேன். நீங்கள் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு பாராட்டு உண்டு, உங்கள் கம்பெனி வந்து சேலரி கூட்டினாங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாங்கய்யா கூட்டினாங்க அப்படிமா. ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த பொண்ணோட சாதகத்தில் சரி, அந்த பையனோட சாதகத்தில் வந்து மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். மூணாம் இடங்கிறது இன்டர்நெட்டு, தொழில் தொடர்பு, முயற்சி. ஆனால் அதே நேரத்துக்கு வந்து லக்கணத்துலேயும் சுக்கிரன் இருந்தாலும் இதே நடக்கும். அதே நேரத்துக்கு வந்து ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும், சுக்கிரனோட குரு சேர்ந்து இருந்தாலும் சரிங்க, சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுற ஒரு கம்பெனியில் இப்போலாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரில் கம்பெனி மாறி மாறிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. சேலரி வேணும்னு மாறுறாங்க, ஒன்று ஒன்றுக்கும் மாறிக்கிட்டே போகிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த மூணாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலோ, சுக்கிரனை குரு பார்த்தாலோ, நல்ல சுபகிரகம் பார்த்தாலோ, திரிகோணாதிபதி கேந்திராதிபதி பார்த்தாலோ, அந்த கம்பெனியில் அவங்களுக்கு பேரும் புகழும் இருக்குங்க. அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணி பண்ணி நிறைய பேரை அந்த சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ண சேர்த்து விட்டால் நான் எனக்கு தெரியும். என்னுடைய அவர் வந்து கரூர்லேயே தான் இருக்கார். ஆமாங்க, இதெல்லாம் வந்து ஆச்சரியமான விஷயம். பாருங்கள், ஒரு சாதகத்தில் லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தாலோ, சுக்கிரனை குரு பார்த்தாலோ, லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தாலோ, நகை நட்டு ஆடை ஆவரணம் எல்லாருக்கும். அவங்ககிட்ட நீங்கள் லேப்டாப் கொடுத்து பாருங்கள், ரிப்பேரே ஆகாது. அப்படி சொல்லுவாங்க, இத்தனை வருஷம் நான் அந்த லேப்டாப்பில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், நல்லா இருக்கும்பாங்க. மொபைலே பாருங்கள், அவங்ககிட்ட இருக்கிற மொபைல் வந்து அப்படியே புதுசு மாதிரி இருக்கும். ஒரு நகையெல்லாம் பாருங்கள், நகையெல்லாம் அவங்களுக்கு அவங்க பேரண்ட்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. இவங்க சம்பளம் சம்பாதிக்கிறாங்கல்லவா, பேரண்ட்ஸ் தான் வாங்கி வச்சுருப்பாங்க. நல்லது ஃபங்க்ஷன் எங்கேயோ போகும்போது யூஸ் பண்ணிட்டு அப்படியே கொண்டு பேங்கில் வச்சுருவாங்க. எல்லாத்துக்கும் பாதுகாப்பு. இந்த மூணாம் இடங்கிறது வந்து இன்டர்நெட்டு, தொழில் தொடர்பு அப்படி சொல்லக்கூடாது. அப்போ அந்த காலத்தில் வந்து இங்கிலாந்து கவர் லெட்டர் போடுறது, எழுதி அனுப்புறது, அந்த மாதிரிங்கிறது இன்றைக்கி வந்து மொபைல்லே எல்லாமே வந்துருச்சு அல்லவா. இந்த மாதிரி வந்து இதை ஏன் இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன்னா, அந்த மூணாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தாலோ, லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தாலோ, சுக்கிரனோட அதாவது குரு, தேவகுரு அசுரகுரு சேர்ந்திருந்தாலோ, இந்த மொபைலு, இன்டர்நெட்டு, தொழில் தொடர்பு, நகை நட்டு, ஆடை ஆவரணம், சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுற பசங்க பிள்ளைங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ கண்ணும் கருத்துமாக கரெக்டாக ரன் பண்ணி அந்த அவங்க செய்ய அவங்களுக்கு கொடுத்த வேலையை வந்து அவ்வளோ ரன் பண்ணி கொண்டு போவாங்க. அவங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும், அந்த கம்பெனியில் வந்து பாராட்டு கிடைக்கும், சேலரி, பதவி உயர்வு எல்லாமே நான் பார்த்துருக்கேன் சாதகத்தில். இதெல்லாம் வந்து என்னென்னா, அதை சாதகத்தை பார்த்து சாதகத்தில் இது நடக்கணும், நம்ம வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட தெளிவாக சொல்லணும். இந்த சாதகத்தில் இது இப்படி தான் இருக்குது, நீங்கள் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இது அடுத்து என்ன, அடுத்து அடுத்து உங்களுக்கு என்ன திசை வருது, நீங்கள் இந்த சாஃப்ட்வேரில் என்ன பண்ணணும், மொபைல் சம்மந்தப்பட்டது, இன்டர்நெட் சம்மந்தப்பட்டது எப்படி பண்ணணும், நகை நட்டு சம்மந்தப்பட்டது நீங்கள் எப்படி பாதுகாப்பு பண்ணிக்கணும், நீங்கள் எந்த மாதிரி ட்ரெஸ்ஸு எந்த மாதிரி உங்கள் கட்டத்துக்கு லக்கணத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பு ரீதியாக உங்களுக்கு எந்த நோய் பிரச்சனை வராமல் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இதை வந்து மெயினாக பார்த்துக்கணும். என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைவரும், அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கோடான கோடி வணக்கத்தை சொல்லிக்கிறேன். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய அதாவது இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மறுபடியும் நான் அனுப்புகிற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் ஃபோன்லேயே வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய டேட்டா பொறுத்து டைமை பொறுத்து அனுப்புங்க. தெளிவான பலன் உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 95 14 77 10 74. வாழ்க வளமுடன்.